ஜாஃபர் சாதிக்கை பொறுத்தவரையும் அவர் யார் யாரெல்லாம் தொடர்பு வைத்திருந்தார், அந்த போதை வஸ்துக்கள் எல்லாம் எங்கெங்க எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் வந்து பரிமாற்றம் பண்ணப்பட்டது. ஜாஃபர் சாதிக்குடைய மேட்டரில் அமீரும் அந்த புகாரி என்பவர் மட்டுமே சம்மன் சர்வ் பண்ணப்படப்படலை, இன்னும் இருபத்தி ஆறு பேருக்கு சம்மன் சர்வ் பண்ண போகிறாங்க. திரைப்பட பிரபலங்கள் இருக்காங்க, குறிப்பாக வந்து அரசியல்வாதிகள் இருக்காங்க. கஞ்சாவோ இல்லை மற்ற அபியனோ மற்ற விஷயங்களாகவே நம்ம பெருசாக நினச்சிருந்த காலகட்டத்தில் இந்த மெத்துன்ற ஒரு விஷயத்தை காமிச்சு இது அதை விட மோசமான போதை வஸ்துக்கள் இல்லை.
Warroom நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் Warroom இணையதள ஆசிரியர் திரு வாராகி சார் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்பொழுது பரபரப்பாக பேசக்கூடிய ஒரே ஒரு செய்தி என்ன அப்படின்னீங்கன்னா, அமீர் அவர்கள் என்சிபி வந்து அவங்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்குது. ஏன்னீங்கன்னா ஜாஃபர் சாதிக்கோடைய விஷயத்தில் அவரை அழைத்ததாக ஒரு செய்தி வந்தது. அது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் சார் ப்ளீஸ்.
ஜாஃபர் சாதிக்கை பொறுத்தவரையும் அவர் யார் யாரெல்லாம் தொடர்பு வைத்திருந்தார், அந்த போதை வஸ்துக்கள் எல்லாம் எங்கெங்க எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் வந்து பரிமாற்றம் பண்ணப்பட்டது, அவர் எங்கெங்கெல்லாம் பணத்தை பதுக்கி வச்சிருக்காரு, எங்கெங்கே அலுவலகம் வச்சிருக்காரு, யாருடன் வந்து நெருக்கமாக பொலிட்டிக்கலாக யார்கிட்ட தொடர்பு இருந்தார், சினிமா துறையில் யார்கிட்ட தொடர்பு இருந்தார், இப்படி பல்வேறு விஷயங்களை வச்சுருந்தார். இப்போ நம்ம திரைப்பட இயக்குனர் அமீர் அவர்கள் வந்து நேற்று நம்ம என்சிபி அலுவலகத்துக்கு சம்மன் கொடுத்ததுக்கு பிறகு ஆஜரானார். அதற்கு முன்பாக சொன்னார், நான் இல்லை, நான் ரம்ஜான் முடிஞ்ச உடனே வரேன் அப்படின்னு சொன்னார். அதை வந்து என்சிபி நிர்வாகம் வந்து மறுத்துடுச்சு. மறுத்த உடனே நேற்று இந்த சம்மன் கொடுக்கப்பட்டது இல்லையா, வர இவர் வந்து த திரும்ப ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு, நான் வந்து ரம்ஜானுக்கு பிறகு வருகிறேன் அப்படின்னு சொன்னார். அதை இவங்க எதுவும் ரிப்ளை பண்ணாமல் விட்டாங்க. பண்ணதுக்கு பிறகு அப்புறம் சரி இவர் எதுவும் ரிப்ளை பண்ணணுன்னே எங்கள் கைது படத்துக்கு வந்துருமோன்னு சொல்லிட்டு தான் இங்கேருந்து புறப்பட்டு அன்று இரவே போயிட்டார். நேற்று போய் அவர் வந்து ஒரு பத்தரை மணிக்கெலாம் என்சிபி அலுவலகத்துக்கு ஆஜரானார்.
ஆஜராயிட்டார்.
அந்த ரிசப்ஷன்லேயே அவரை வந்து குறை குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நிமிஷம் வந்து முப்பது நிமிஷம் வெயிட் பண்ண வச்சுருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து அலுவலகத்துக்கு உள்ள விசாரணை அலுவலகத்துக்கு கூப்பிட்டாங்க. பேசும்போது ஒரு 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 மணி நேரம் அவரை வந்து ஃப்ரீயாகவே உட்கார வச்சுட்டாங்க அந்த அலுவலகத்தில்.
ஓ ஓ
அவர்கிட்ட யாருமே எதுவும் பேசலை.
அப்போவே அவருக்கு ஒரு பதட்டம், பயம், என்னடா அது யாரும் எதுவும் கேட்கல அப்படின்ட்டு. ஒரு மணி நேரம் ஆச்சு, அப்படி ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அப்புறம் மதியம் ரெண்டு மணி அளவில், அந்த ஒரு மணி அளவில் சாப்பிட அவருக்கு கேட்டாங்க. என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டாங்க. இல்லை நான் வந்து நோன்பு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆ சரின்ட்டு அதுக்கப்புறம் சரி வெயிட் பண்ணுங்கள் சார் அப்படின்னாங்க. மூணு மணிக்கு தான் அவரை விசாரணைக்கு அழைக்கிறாங்க. அழைச்ச அதிகாரிகள் வந்து சும்மா கேஷுவலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்படி தொழில் பண்ணிட்டுருக்கீங்க, இந்த சினிமா எப்போ வெளியே வந்து எப்போ இந்த எப்படி வந்தீங்க, சினிமா வரத்துக்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க அப்படின்னா, சினிமா வரத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் எங்கள் அப்பா அரிசி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார், நெல்பேட்டை மதுரையில் அந்த அரிசி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு நான் படித்தேன், கல்லூரியில் இருக்க வாழ்க்கை இதெல்லாம் இருந்துச்சு, என்ன படிச்சிருக்கேன்னு சொல்லிவிட்டு அங்கே ஏன்னா ஒரு கேஷுவலாக கிராஜுவலாக என்ன செய்ய ஒரு விஷயம் இருக்குமோ அதை தான் பேசினாங்களே தவிர அங்கே விசாரணை என்பதே ஒரு நிமிஷம் கூட ஆரம்பிக்கல. அது பதினோரு பதினோரு மணி நேரம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பதினோரு மணி நேரத்தில் ஜென்ரல் கொஸ்டின்ஸ் தான் அவர் வந்து ஆன்சர் பண்ணிட்டு இருந்தார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த என்சிபியுடைய டைரக்டர் சத்யநாராயண பிரதாப்னு ஒரு நபர், அவர் தான் வந்து ஆக்சுவலாக அவர் வந்து நேற்று ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக அவர் போயிட்டார். அவர் நாளைக்கு தான் வரார், ஆக்சுவலாக ரெண்டு நாளில் வராருன்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த திருமண நிகழ்ச்சிக்காக போயிட்டார். அவர் தான் இவர் விசாரிக்கப்பட வேண்டிய முக்கிய பேசிக் கொஸ்டினை தான் அவர் அதை கேட்டு வச்சுருக்காங்க. இன்னும் ஜாஃபர் சாதிக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு அந்த விஷயங்களை உள்ளுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணலை. இது இன்னொரு முறை சம்மன் சர்வ் பண்ண போகிறாங்க. அந்த சம்மனில் தான் வந்து அது அவர் கேட்டதுக்கு இணங்க சில நேரங்களை கேட்டார், எப்போ வர முடியும், எப்போ கூப்பிட்டா வருவீங்களா, நான் எப்போ வேணால் வருவேங்க அப்படின்னு அமீர் அவர்கள் சொல்ல, இதை எப்படிலாம் பேசிகிட்டே இருக்கும்போது அமீருக்கு வந்து ஏதாவது வேறு ஏதாவது சாப்பிட உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நோன்பு தாங்க, நான் நைட்டு தான் நோன்பு திறப்பேன் இப்படி கடந்து போயிட்டே இருந்துச்சு. அதுதான் அந்த பதினோரு மணி நேரம் ஆக்சுவலாக பத்துலேருந்து பத்து மணி நேரம் தான் ஆச்சு, அப்படியே கடந்து போயிடுச்சு. அது ஏன்னா சன் ஜென்ரலாக வந்து சினிமாவில் ஆரம்பித்து இந்த ஜாஃபர் சாதிக்கு கிட்ட எப்போ எப்போ தொடர்பில் ஏற்படுத்துனீங்க விஷயம் மட்டும் வரல. அதுக்கு முன்னாடி சினிமாவில் என்னவா இருந்தார், எப்படி போனீங்க, யார்கிட்ட இருந்தீங்க, என்ன படம் பண்ணீங்க, என்ன சேலரி வாங்குறீங்க, உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடு, இந்த மாதிரி வந்து ஜோ ரொம்ப ஜோயலாக கேட்குற கேள்விகளை தான் அவர்கிட்ட வச்சது.
இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை.
இதுக்கு காரணம் அந்த என்சிபியினுடைய டைரக்டரு வெளியில் இருந்ததுனால இதை கேட்காம இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது சம்மன் சர்வ் பண்ண போகிறாங்க. அந்த சம்மன் அடிப்படையில் இவர் வரப்போகிறாங்க. ஜாஃபர் சாதிக்குடைய மேட்டரில் அமீரும் அந்த புகாரி என்பவர் மட்டுமே சம்மன் சர்வ் பண்ணப்படப்படலை, இன்னும் இருபத்தி ஆறு பேருக்கு சம்மன் சர்வ் பண்ண போகிறாங்க.
ஓ,
அந்த இருபத்தி ஆறு பேரில் திரைப்பட பிரபலங்கள் இருக்காங்க, குறிப்பாக வந்து அரசியல்வாதிகள் இருக்காங்க, முதலமைச்சருடைய நெருக்கமான சகோதரர்கள் இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி ஏன்னா
நேம் யாராவது சொல்ல முடியுங்களா?
சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்.
ஏன்னா நம்ம எல்லா இந்த இந்த ஜாஃபர் சாதிக்கை பொறுத்தவரையும் நம்ம தான் களத்தில் முதல் முதல்ல என்ன நடந்திருக்கு, ஏ எப்படி வழக்கு வந்துச்சுன்றது அவர் இங்கே எஸ்கேப் ஆனது வந்து நம்ம தான் வந்து இன்றைக்கி லைம்லைட்டில் கொண்டு வந்தோம் எல்லா மேட்டருமே. இன்றைக்கி குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மங்கை படத்தினுடைய விஷயங்கள்லேருந்து அவர்கிட்ட கேட்ட கேள்விகளில் மங்கை பட இயக்குனருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது இன்னொரு விஷயம், வசந்த பவன் ரவி இருக்கார் இல்லைங்களா,
ம்.
அவருடைய மகன் வந்து ஜாஃபர் சாதிக்குடைய படத்தில் ஹீரோவாக நடிக்கிறாரு.
ஓ.
ஸோ இதில் வந்து அண்ணன் வசந்தபவன் ரவி அவர்களையும் அவருடைய மகனையும் அழைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் வந்து கயல்
கயல் ஆனந்தி அப்படின்றவங்க.
ஆனந்தி, அவர் ஏதோ ஒரு தொடர்புக்கு சந்தேகம் தான் எனக்கு ஆக்சுவலாக அந்த சொல்லியிருக்கிறதா எனக்கு தகவல் சொல்கிறாங்க. அவர் ஏதோ வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியோ அல்லது வந்து ஏதோ ஒரு இடம் வாங்கி கொடுக்கப்பட்டதாக வந்து அந்த நடிகைக்கு சொல்லப்பட்டிருக்குது. அந்த கயல் ஆனந்தி கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. அதற்கப்புறம் இன்னொரு படத்தினுடைய இதுலையும் அதிலையும் கூப்பிட்றாங்க டைரக்டர்ஸையும்.
திரைப்படத்தில் சம்மந்தப்பட்டவர்கள் வந்து அவங்க.
இதில் குறிப்பாக யோகி பாபு கூப்பிட்றாங்க, வெற்றி மாறனை கூப்பிட்றாங்க, சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்களை வெற்றி மாறனை கூப்பிட்றாங்க.
ஓஹோ.
யோகி பாபு புதுசாக நம்ம சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் பார்த்துக்குங்க.
ம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா தம்பி சூரிய கூப்பிட்றாங்க.
ஓ.
ஏ இன்னும் சொல்லப்போனால் அமீருடைய நெருங்கிய நண்பரும் உறவினருமான அந்த உயிர் தமிழுக்குன்னு ஒரு படம் இருக்குது பாருங்கள், எடுத்திருந்தார் நடிச்சிருந்தார் இல்லையே, அவரும் அந்த இன்வெஸ்டர் அதில் அவர் ஆதம் பாபாவையும் அழைக்கிறாங்க. இப்படி வந்து சினிமா பிரபலங்களில் ஒரு குறிப்பிட்ட ஆட்களை அழைக்க போகிறாங்க. அதில் இருபத்தி எம்மா இதெல்லாம் தாண்டி அரசியல் வட்டாரங்கள், இதில் அறிவாலய புரோக்கர் பூச்சி முருகன் அவர் அழைப்பாங்க.
இவங்களாம் அந்த வளையத்துக்குள்ளே வருவாங்க சார். ம். ஓ.
அப்புறம் நம்ம சொல்லியிருக்கிற இந்த மலேசியா மாலிக் டத்தோ, அது டத்தோன்ற ஒரு நல்ல பட்டங்க, அதை ஏங்க கெடுக்கிறீங்க?
தட்டோ மாலிக் சொல்லுங்க. ஆமாம்.
ஃப்ராடு பயலுக்கெல்லாம் வந்து அது பட்டத்தை வச்சுட்டு. அதனால் டத்தோ அவன் அவன் சொன்ன மாதிரி மாலிக்கு அவனை மதுரை மலேசியா மாலிக்கு கூப்பிட்றாங்க. அவன் தான் போதைப் பொருள் மாஃபியான்னு சொல்லியிருக்கோம் நம்ம. அடுத்த கட்டம் இந்த மாதிரி அரசியல்வாதிகளில் தம்பி உதயநிதி டீம் அப்படி அழைக்கிறாங்க, சிற்றரசு அழைக்கிறாங்க. ஸோ இருபத்தி ஆறு பேருக்கு சம்மன் ரெடியாக இருக்குது. இதை முன்கூட்டியே இந்த Warroom இணையதளம் வந்து நம்ம தகவலை தெரிவிச்சுக்கிறோம். இதுக்கு பிறகு என்னென்னலாம் நடக்க போகிற விஷயம், இந்த தேர்தல் காலத்தில் எப்படி சூடு பிடிக்குதோ அதே மாதிரி என்சிபி வந்து இந்த போதை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அடுத்த வாரங்கள்லேருந்து சூடு பிடிக்கும். தேர்தல் முடிந்ததுக்கப்புறம் தீயா பற்றி எரியும்.
ஓ.
இது நிச்சயம் நடக்கும். தமிழக அரசியலில் ஒரு மாற்றமும் வரும். விசித் விசித்திரமான சில சம்பவங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இதில் அப்போ தான் தெரியும்.
எப்படிப்பட்ட மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம்?
விசாரணையில் வரட்டுமே, நம்ம ஏன் நம்மளே முன்கூட்டி சொல்லிப்போம், அந்த விசாரணை தடுக்கக்கூடாது. ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது நம்ம தடுத்துடக்கூடாதுன்றக்காக தான். இப்போ நான் இதெல்லாம் வந்து யாராருக்கெல்லாம் சம்மன் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு கிடைச்ச சோர்ஸ் மூலிமா உங்களுக்கு சொல்கிறேன். இது நட நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டே வரோம். இதை மாதிரி வந்து இவர் இவர் மீது பல்வேறு விதமான வழக்குகள் உண்டு. மும்பையில் வழக்கு இருக்குது. நம்ம தான் முதல் முதல்ல சொன்னோம். அந்த வழக்கின் அடிப்படையில் தான் பல்வேறு விதமான ஊடகங்களும் சில அரசியல் தலைவர்களும் பேசப்பட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து அவர் எங்கே இருக்கார், காவல்துறை அந்த என்சிபி அவர் நெருக்கிட்டாங்க. நெருக்கினதுக்கப்புறம் எப்போ தூக்குனாங்கன்ற வரையும் நம்ம தான் சொன்னோம். அவர் யாரோடெல்லாம் தொடர்பு இருந்தாருன்னு சொன்னோம். அவர் எங்கெங்கெல்லாம் பண பரிமாற்றங்கள் பண்ணார்ன்றதையும் சொன்னோம். ஸோ பல விஷயங்களை நம்ம ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நம்ம கிடைச்ச சோர்ஸ், இன்வெஸ்டிகேஷன் சொல்கிறத விட நம்ம கிடைச்ச சோர்ஸுகளை வச்சு தான் நம்ம இது எல்லாத்தையுமே தெளிவுபடுத்தியிருக்கோம். இதனால் இந்த சினிமா துறைக்கும் அரசியல் துறைக்கும் பெரிய மாற்றம் வரும் அப்படின்றது காரணம், சினிமா இப்போ முழுக்க முழுக்க எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் வந்து போதையினாலவே மூழ்கி கிடக்கு. அதுவும் இவர்வே அந்த இவன் இந்த ஜாஃபர் சாதிக்கு போடக்கூடிய அந்த
அவர்தான் காரணம் சொல்றீங்க சார்?
எங்க உலகத்துக்கே அவன் தான் காரணமாக இருக்கிறான், அப்புறம் இவன் தான் காரணமானு கேட்குறீங்க. இவன் வந்து போதை வஸ்துக்களை வந்து, அதாவது நீங்கள் கஞ்சாவோ இல்லை மற்ற அபினோ மற்ற விஷயங்களாவே நம்ம பெருசாக நினச்சிருந்த காலகட்டத்தில் இந்த மெத்துன்ற ஒரு விஷயத்தை காமிச்சு இது அதை விட மோசமான போதை வஸ்துக்களில் இன்றைக்கி நான் சில சில நடிகை நடிகர்களை பார்த்த உடனே உடல் உருகி இருக்கான்.
சூடப்பெற்றேனா
சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு இந்த நம்மளாம் வந்து ஜிம்முக்கு போனால் சில இடத்துல பார்ப்போம்ல, அந்த பாடி பில்டர்ஸ் அதிகமாக சாப்பிட்ற பொருட்கள் என்னன்னு கேட்டோம்னா அந்த அந்த புரோட்டீன் எதுவும் சாப்பிடுவாங்க.
ம் ஏதோ புரோட்டீன் இது மாதிரி.
ஆனால் இதெல்லாம் வந்து புரோட்டீனாவது ஏதோ அதுவே ஆபத்துன்னு சொல்கிறான். இதெல்லாம் தாண்டி போதை வஸ்துக்களை இவ்வளோ பெரிய சினிமாவையே வந்து கோலிவுட்டே வந்து இவன் இப்படி நசுக்கி வச்சிருக்கிறான். அரசியல் வட்டாரத்தையே வந்து தன் கையில் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான். இப்போ இதை போன்ற குற்றவாளிகளுடைய விசாரணை வந்து வெளியில் நம்ம உடனடியாக சொல்லக்கூடாது. ஆனால் இந்த விசாரணை வள முடியும் போது அது நல்லதொரு விஷயத்தை நமக்கு ஏற்படுத்தும். தேர்தலில் ஒரு திருப்புமுனை ஏற்படும் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.
நீதியின் குரல்களை நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?